பயனுறுதியாக அழைக்கிறது. பயனுறுதியான அழைப்பு என்றால் என்ன? பாவிகளை கிறிஸ்துவிடம் கொண்டு வரும் பரிசுத்த ஆவியினுடைய செயல். அதான் பயன் உறுதியான அழைப்பு. அல்ல, அப்படி பயனுறுதியா அழைச்ச சந்தர்ப்பத்தில் அழைக்கல கூப்பிட்டு இருக்கிறாருன்னா அப்ப அங்க அடுத்த ஒரு நடவடிக்கை நடக்க போகுது. அந்த நடவடிக்கை பேர் சர்டிபிகேட் எழுதுறார். சரிதான், சர்டிபிகேட் எழுதி எங்களை குற்றவாளிகள் என்ற அந்த அந்தஸ்தில் இருந்து நீதிமான்கள் என்ற அந்தஸ்துக்கு சர்டிபிகேட் எழுதி பரலோகத்தில் அதை அறிக்கை பண்ணி விடுறார். அதனால் பரலோகத்தில் அறிக்கை பண்ணால் அது பூலோகத்திலையும் அறிக்கை தான். நீங்கள் பூமியில் என்னத்தை கட்டுவீங்களோ அது பரலோகத்தில் கட்டப்படும். பூமியில் என்ன தாவுக்கிறீங்களோ அது பரலோகத்தில் அவிழ்க்கப்படும். பூமியில் என்ன பரலோகத்தில் என்ன அறிக்கை பண்ணப்படுதோ அது பூமியிலையும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கு. அல்ல, அதனால் பரலோகத்தில் எங்களுடைய கிரிமினல் சர்டிஃபிகேட்டாக இருந்த எங்களுடைய கேரக்டர் இப்போ அது வந்து நாங்கள் அப்பாவிகள் என்று எங்களை கடவுள் சர்டிஃபிகேட் இருந்தார். முதல் பாவிகள் என்று இருந்த எங்களை அப்பாவிகள் என்று சர்டிஃபிகேட் தந்திருக்குது. அப்பாவிகள் என்றால் இன்னசென்ட், ம் இங்கிலீஷில் இன்னசென்ட். இன்னசென்ட் ஐயோ அந்த பா அந்த செய்த செய்கிற பிரச்சனை இதுகளை கொண்டு மிக பொறுப்பு இல்லை, அவர்கள் அதை செய்யவும் இல்லை என்றது. அதில் நீதிமான் ஆகுதல் என்றால் என்ன? நீதிமான் ஆகுதல் என்றது கடவுள் பாவிகளுக்கு மன்னிப்பளித்து அவர்கள் நீதிமான்கள் என்று அறிக்கையிடுகிற செயல். அப்ப இது ரெண்டாவது செயல் கடவுளுடைய. முதலாவது செயல் பயனுறுதியான அழைப்பு, ரெண்டாவது செயல் நீதிமான் ஆக்குதல். நாம நீதிமான் ஆகிறது இல்லை, அவர் எங்களை நீதிமான் ஆக்குறார். ஆல்ரைட். அதில் நீதிமான் ஆகுதல் என்றால் என்ன? கடவுள் பாவிகளுக்கு மன்னிப்பளித்து அவர்கள் நீதிமான்கள் என்று என்று பிரசித்தம் பண்ணும் அல்லது என்று தீர்ப்பு வழங்கும் செயல், அது அறிக்கையிடும் செயல். It's a declaration. அது ஒரு பிரகடனம் செய்யும் செயல். அப்ப அதுதான் நீதிமான். அப்ப நீதிமான் என்று சர்டிபிகேட் தந்த உடனே அதோட அடுத்த ஒரு சர்டிபிகேட் டாக்குமெண்ட்டும் எங்களுக்கு மாறும், எங்களுக்கு தரப்படுது. அந்த டாக்குமெண்ட் வந்து நாம கடவுளுடைய குடும்பத்துக்குள்ள பிள்ளைகளாக நாமல் தத்தெடுக்கப்பட்டுட்டோம் என்று சொல்லுற ஒரு சர்டிபிகேட். ஸோ நாமல் இப்ப புத்திர என்ற ஒரு சர்டிபிகேட் செய்கிறது தாரது, அது அடுத்த செயல். அதுதான் நம்ம புத்திர சுவிகாரம் என்று அடுத்தது எங்களோட பிதாக்கள் எழுதியிருக்கிறார். ஸோ பயனுறுதி அழைக்கப்பட்ட பாவி நீதிமான் ஆக்கப்பட்டு அடுத்தது புத்திர சுவிகாரம் ஆக்கப்படுறார். அப்ப இந்த ஆர்டர் நமக்கு சரியான முக்கியம் இல்ல, ஆர்டர்ஸ் கவனிக்க வேணும். அப்ப நீதிமான் என்று சொன்ன உடனே சரி நீதிமான் நீதிமான் அப்ப அதால விளைகிற பயன்கள் என்ன? நீதிமான் என்று சொன்னதால என்ன நன்மை நமக்கு கிடைக்குது என்றத, அதுக்கப்புறம் நீங்க நரகம் போகிறாது, அதுக்கப்புறம் நீங்கள் என்று அந்த அந்த கடைசி கட்ட விளைவுகள் ஒன்றும் கதைக்காம சரியான முக்கியமான விஷயங்கள் எங்களுக்கு விளங்க வேணும். அதுதான் எங்களுக்கு வேதமும் காட்டு. நாங்கள் பிறக்கேக்கல என்ன பிள்ளைகளா பிறந்த நாங்கள்? கோபாக்கினையின் பிள்ளைகள். அதை மறக்க வேண்டாம். கோபாக்கினையின் பிள்ளைகள். அதில் ஒவ்வொரு மனுஷனும் இப்ப ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் பிறக்கேக்கல கோபாக்கினையின் பிள்ளை. ரட்சிக்கப்பட்ட பெற்றாருக்கு பிறக்கிற பிள்ளைகளும் கோபாக்கினையின் பிள்ளைகள். அது பிறக்கேக்கல நீதிமான் பிள்ளையா பிறக்கிறது இல்லை, நீதிமான்களா தெரியும். அத பாஸ்டரோட மகன் என்றபடியால அவர் நீதிமான் இல்லை, அவரும் அதே பாவிதான். அதால்தான் வெளுக்க வேண்டி இருக்குது பிள்ளைகளுக்கு. அதே திருத்தம் அதே விஷயம். எப்படி ஒரு அவிசுவாச பிள்ளைகள் பெற்றாருக்கு பிறக்கிற பிள்ளைகள் திருந்தோணுமோ அதே மாதிரி பாஸ்டரோட பிள்ளையும் திருந்தத்தான் வேணும். ஏண்டா எல்லாரும் ஆதாமிட பாவ குட்டையில ஊர்ன மட்டைகள், அதில் அந்த குட்டையில ஊறி பிறந்திருக்கிறபடியால நாமளும் ஆதாமுடைய சாயல்ல மண்ணானவனுடைய சாயல்ல இன்னும் இருக்கிறபடியால அந்த சாயெல்லாம் அது புற வருகிறது. நாம விண்ணானவருடைய சாயலை தரிச்சிருக்கிறபடியால நாம முழுசா அது இல்லை, நாம இப்பதான் அதில் மாறி முன்னேறி கொண்டிருக்கிறோம். பெரியாக்களும் தக தாய் தகப்பன்மார் இல்ல, நாங்கள் கடவுளுடைய சாயல் முழுசாங்கள்ல வந்துட்டதோ இல்லை இல்லை, நாம கொஞ்சம் கொஞ்சமா ஆதாமுடைய சாயல் அழிஞ்சு கிறிஸ்துவுடைய சாயல் வந்து கொண்டிருக்குது இல்ல. அதனால நாமல் பிறக்கிற நமக்கு பிறக்கிற பிள்ளைகள் அது கடவுளுடைய சாயல்ல பிறக்கிறது இல்லை. ஏன்னா நாமல் இன்னும் கடவுளுடைய சாயல்ல இல்லை முழுக்க. ஆனா நாங்கள் முழுக்க முழுக்க ஏற்ற சாயல்ல இருக்கிறோம். நாங்கள் மண்ணானவனுடைய சாயல, மண்ணான ஆதாமுடைய சாயல்ல இருக்கிறோம். விண்ணான ஆதாமுடைய சாயல்ல நாங்கள் முழுக்க முழுக்க இல்லை. அதனால நமக்கு பிறக்கிற பிள்ளைகளும் வந்து அது ஆதாமுடைய சாயல்ல இருக்குது. அது கிறிஸ்துவினுடைய சாயல், கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளும் அல்ல. ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதாவது ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவனுடைய நீதிமான்கள் என்ற சர்டிபிகேட் எடுத்த ஆட்களுடைய பிள்ளைகளுக்கும் நீதிமான்கள் சர்டிபிகேட் எடுக்காத பெற்றாருக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கும் என்னத்துல வித்தியாசம் இருக்குண்டா, அவர்களை அந்த நீதிமான் ஆகுதலுக்குள்ள நடத்துறதுல வித்தியாசம் இருக்குது. அவர்கள் ரட்சிக்கப்பட்ட பெற்றாருடைய பிள்ளைகள் அந்த கோபாக்கினேன் பிள்ளைகள் மாதிரி அடி வேண்டி உத வேண்டி கடவுளால சினப்பட்டு எல்லாம் செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றா பெற்றார் அவர்கள் நீதிமான்கள் என்றபடியால அவர்களுக்கு பிள்ளையினுடைய ஸ்டைல் எப்படி போகும்னு நல்லா தெரியும். அதனால அதை முன்கூட்டியே பல தடைகளை பேரியர்ஸை வச்சு வச்சு ஆக்களை அதுல இருந்து காத்து கொண்டு விடுகிறார். ஆனா அவிசுவாச பெற்றாருக்கு அது தெரியாது. அதனால தாங்கள் போய் முட்டி மோதுற மாதிரியே தான் அதுகளை முட்டி மோத பண்ணி தாங்கள் செய்யற செய்து முட்டி மோதுனது கொஞ்சம் தவிர்க்க பண்ணுவோம்ன்ற ஒரு யோசிப்பினம். ஆனா அவர்களால் அதை முழுக்க செய்ய இயலாது. ஏனென்றால் அவர்கள் ஆவிக்குரிய ரீதியில செத்து போயிருக்கிறேன். கடவுளோட கடவுளை அவர்களுக்கு தெரியாது. அதனால அவர்கள் குருடர், அவர்கள் புத்தியில இருட்டு, அவர்களுக்குள்ள வெளிச்சம் இல்லை. அவர்களே கோபாக்கினையும் பிள்ளைகள் தான். என்னோட தங்கட பிள்ளைகளை நீதிமான்களின் பிள்ளைகளாக்குறதுக்கு அவர்களுக்கு விருப்பம் பெறும் முயற்சி எடுப்பினார். அப்ப அவர்களுக்கு அதை செய்ய இயலாது. அதெல்லாம் ஆவியினால பிறந்ததுதான் ஆவிய பிறப்பிக்கும், மாம்சத்தின்படி பிறந்தது மாம்சத்தை தான் பிறப்பிக்கும். அப்ப ஆதாமுடைய சாயல பிறந்தது ஆதாமுடைய சாயல தான் பிறப்பிக்கும். ஆனா நம்மட பிள்ளையே நம்மளுக்கு ஆவியால பிறந்திருக்கிறோம். அதனால எங்கட பிள்ளைகளை ஆவிக்குரியவர்களா பிறப்பிக்கிறதுக்கு எங்களுக்கு இயலுமை இருக்குது. இப்ப நம்மட வயிற்றுல இந்த பிறப்பிக்கல இல்லை. அவர்கள் பிறந்தா பிறகு அவர்களை கடவுளுடைய குடும்பத்துல சேர்க்கிறதுக்கான எல்லா அந்த டெக்னிக்கு நமக்கு தெரியும். அதுல என்ன வழிமுறைகள் இருக்குன்னு வடிவா தெரியும் நமக்கு. மேல எப்படி அந்த சிவில் நடவடிக்கைகள்ல அந்த அந்த நாங்கள் சொல்லவே இல்லை, நல்லா ஏற்கனவே படித்து அந்த விஷயங்கள் அறிவுகள் அறிஞ்சிருக்கிற ஆட்கள் தங்களோட பிள்ளைகளை எப்படி படிப்பிக்கணும், என்னென்ன விஷயம் இருக்குன்னு அப்போ அவங்களுக்கு வடிவா தெரியும். அப்போ அந்த அப்போ நாமல் நம்மளுடைய பெற்றார்கள் அந்த அளவுக்கு படிப்புகள் இல்லாட்டி அவர்களுக்கு என்ன மாதிரி படிக்கணும் படிப்பிக்கணும்னு தெரியும். ஆனால் எப்படி என்ன மாதிரி செய்யணும்னு தெரியாது. அதை கொண்டு அவர் டீச்சர்கிட்ட விட்டா டீச்சர்கிட்ட அனுப்பினா சரி பிள்ளை படிச்சிருமென்று நினைச்சு கொண்டு இருக்கிறேன். ஆனால் அது இல்லை. ஆனால் ஏற்கனவே நல்லா படிச்ச ஆட்களுக்கு தெரியும் டீச்சர்கிட்ட விடுறதால பிள்ளை படிக்க படிக்க படிக்கிறது நடக்கிற விஷயம் இல்லை. அது அந்த அறிவை சொல்லி கொடுக்கணும், அது அறிவு எடுக்கிறதா இல்லையான்றது திரும்பி பெற்றாருன்னா அதை செக் பண்ணி அதை மூவ் பண்ண வேணும்ன்றது படிச்ச ஆட்களுக்கு தான் தெரியும். அல்லது எந்த இடத்துக்கு அனுப்பினா ஒரு அளவுக்கு நம்மட வேலை கொஞ்சம் இலகுவாகும், யாரும் மனசு வச்சு வடியா படிப்பிச்சு அந்த பிறப்பிப்பினம் தங்களை மாதிரின்றது அவளுக்கு வடிய தெரியும். நாம ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல போட்டா சரி, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல போட்டா சரி, ஒரு நல்ல ஸ்கூல்ல போட்டா சரி என்று இருநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு நல்ல பள்ளிக்கூடமா இருந்தது, ஏதோ இப்ப நல்ல பள்ளிக்கூடமா இருக்குன்னு நாமல் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நமக்கு அந்த படிப்பு விஷயங்கள் எப்படி போகணும்னு தெரியாது. அல்ல அதனால சென்ட் ஜான்ஸ் காலேஜில் போட்டால் படிச்சிருவான் படிக்கணும்னு. ஆனால் சென்ட் ஜான்ஸ் காலேஜில் போ படிக்கிறதன் தொண்ணூறு வீதம் ஒழுங்கு இல்லாமல் ஒரு படிப்பு அந்த போட்ட நோக்கமே நிறைவேற்றாமல் போகும். அல்ல அல்லது ஒரு இங்கிலீஷில் போட்டால் பிள்ளை படிச்சிடும் என்று நாமல் யோசிப்போம். ஆனால் அந்த இங்கிலீஷில் ஏஞ்சல் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் போட்டதெல்லாம் அதில் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் நாம படித்த ஆட்களோட அதை யோசிக்கல அவங்களுக்கு தெரியும், ஏன் இங்கே போட்டாலும் அது படிக்க இல்லை, ஏன் இங்கே போட்டால்தான் படிக்கிறதுக்கான சூழல் அமையுமா, அல்லது இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது வடிவா தெரியும். ம் அது மாதிரி தான் ரட்சிக்கப்பட்ட பெற்றாருக்கும் ரட்சிக்கப்பட்ட பெற்றாருக்கும் தங்கட பிள்ளைகள் எவ்வளவு ரட்சிக்கப்படையலைன்றது நல்லா விளங்குறபடியா அதை யாருக்கு கீழே வளர்த்தா இப்படிப்பட்ட சூழலுக்குள்ள கொண்டு வந்தா பிள்ளை ரட்சிப்புக்குள்ள கெதியண்டு வந்துடும். ஏண்டா ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரத்துக்கு தான் கடவுள் சொன்னவர் நடத்தண்டு. பிள்ளைய நீ வந்து ட்ரெயின் பண்ணு, அது வந்து சேர்ந்துடும் பரலோகம் வந்து. இல்ல அதனுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போக விடாது. நீ ட்ரெயின் பண்ண பரலோகம் பெறும். அவர் அந்த அந்த வாக்குறுதியை ரட்சிக்க கடவுள் அறிஞ்ச பெற்றார் தான் கொடுத்திருக்கிறார். அதனால எங்களுக்கு தெரியும் எப்படி எந்தெந்த விஷயங்கள் எங்களுக்கு ரட்சிப்பின் காரியங்கள்ல படிமுறையில நாங்கள் எப்படி எப்படி சோதனைகள் என்ன விஷயங்கள்ல அறிவில்லாம போய் சங்கரமானது, அறிவு ஒரு அளவுக்கு தந்தும் அந்த கடவுளை கடவுளுக்குரிய பயமும் மரியாதையும் அது ஊற்றப்படாதபடியால அது வெறுமனே ஒரு அறிவுக்காக மட்டும் அதை இருந்து அதை உணர்வுகளோடு சேர்ந்து அதை சொல்லி அது வராதபடியே நாங்கள் இங்க தவறுறோம், தவறினாங்கள். எங்க எங்களுக்குள்ள அப்படி அதுகளிலிருந்து தப்புறதுக்கு என்ன வழிகள் இருக்குது என்றதுகளெல்லாம் எதுக்குள்ள வந்தா பிள்ளை அது அந்த பயனுறுதியான அழைப்பை சரியாக குயிக்கா பெற்றுக்கொள்ளும் என்றதெல்லாம் நமக்கு தெரியும். அதான் அதான் நாங்கள் சேர்ச்சுகளை செலக்ட் பண்ணைகளை சரியான கவனமா இருக்கும். ஏண்டா நாமல் ரட்சிக்கப்பட்டது சரி, இனி எங்கட பிள்ளைகள் ரட்சிக்கப்படுறதுக்கு அல்ல ஏண்டா அது அப்படி ரட்சிக்கப்பட்ட அந்த மேய்ப்பர்கள் போதகர்களுடைய மந்தைகளை ஞானமும் புத்தியுமா வழிநடத்தத்தக்க ஆட்கள்கிட்ட கொண்டு வந்து விடணும். அப்படி இல்லாத இடத்துல சும்மா பேருக்கு சேர்ச்சென்று போயிருந்தாலும் ஒரு பிரயோசனம் இல்லை. இது அந்த அந்த படிக்காத பெற்றார் படிப்பு படிக்கணும்னு விருப்பம் பிள்ளைகள், ஆனா எப்படி செய்கிறேன்னு தெரியாம போறாங்க. ம் அதுக்கு நான் வளங்களை எப்படி எடுக்கிறது, என்ன இருக்கு, காசு இருக்கிறதால ஒரு ஆள் எப்படி படிப்பிக்கலாம்னு தெரியும் தெரியும்னு அர்த்தம் இல்லை. இல்ல அல்லது உதாரணத்துக்கு இங்கிலீஷ் படிக்கிறோம்னா இங்கிலீஷ் படிக்கிற இங்கிலீஷ் டீச்சர் இங்கிலீஷ் டீச்சர் என்றபடியால் அவருக்கு அதனுடைய அர்த்தம் இங்கிலீஷ் தெரியுமென்றது. அதை இங்கிலீஷ் என்ற அந்த அந்த மொழியினுடைய பாண்டித்தியம், அதனுடைய பேச்சு, அதனுடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கிற அந்த ஆளை தேடி பிடிக்கிறதுக்கு பேர் இங்கிலீஷ் டீச்சர். அதை விட்டு போட்டு சும்மா கிராமர் படிப்பிச்சபடியா இங்கிலீஷ் இல்லை. அல்ல அப்ப அது அந்த மாதிரி அது அதுகளை நாம தேடி பிடிக்கல நமக்கு தெரியுது அப்படியான ஆட்கள் எங்க கிட இருக்கிறீனம்ன்றதை நாம மினக்கட்டு தேடி அதை எவ்வளவு தூரம் பண்ணாலும் பரவாயில்ல, அதை அதை கொடுத்தா தான் நமக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு அது பிற்காலத்துல ஆளுமைக்கு ஆளுறதுக்கு சரியான முக்கியமான மொழி வன்மைகளுக்கு தேவை என்று சொல்லி. ஐயோ இங்கிலீஷா அது இப்ப தமிழே காணும் நமக்கு இருந்தா அப்ப அவளுக்கு அந்த தெரியல என்ன என்னன்னு பிள்ளைகளை கொண்டு போறது என்று சொல்லி. ம் அதுக்காக தமிழே வேண்டாம் இங்கிலீஷே விட வேண்டாம், இது அடுத்த பக்கம் அறிவித்த அல்லது அவளுக்கு தெரியாது. உண்மையில மீன் வந்து கடல் மீன் வந்து குளத்துக்குள்ள நீந்தாது இல்ல, ஏண்டா குளத்துல உப்பு இல்லை, அதனால கடல் மீனை பிடிச்சு கொண்டு வந்து குளத்துக்குள்ள விட்டா அது ஒரு நாள் நீந்தி அது செத்துரும் கெதியாண்டு. என்ன சுபாவத்துல கடவுள் எந்த இனத்துல எங்களை படைச்சிருக்கிறாரோ அந்த இனத்துக்குரிய அந்த மொழியில தான் பிள்ளைக்கு அறிவூட்டப்பட வேணும்னு கடவுள் அது சுபாவத்துல தீர்மானிச்சிருக்கிறார். அதனால இனம் அந்த மொழியோட சம்பந்தப்பட்டது. அந்த மொழியில பிள்ளைக்கு அறிவு கொடுத்தாதான் அது நல்லா நீச்சல் அடிச்சு பழக தொடங்கும். அதை விட்டு போட்டு அந்த இனத்துல இருக்கிற பெற்றாருக்கும் தெரியாது, அது அவர்களுக்கு அவர்கள் அதுல படிச்சதும் இல்லை, இல்ல அவர்களுக்கு ஒரு அளவுக்கு படிச்சிருந்தாலும் அதை எப்படி படிப்பிக்கிறேன்னு தெரியாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்க பிள்ளைய மட்டும் கொண்டு போய் குளத்துல தள்ளி விட்டா அது எதுக்குன்னு செத்து போயிடும் அந்த மீன். அதனால அந்த அந்த சுபாவத்தோட சேர்ந்து அதுகளை நாம விளங்கி கொள்றோம். அது எப்படி அதுகள் வருது, அதுதான் இங்கேயும் ஆவிக்குரிய சுபாவம் இருந்தா தெரியும் இது மாம்ச சுபாவத்துல எப்படி வேலை செய்யுதா, இது ஆவிக்குரிய சுபாவமா என்ன நடக்குது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை கடவுள் எப்படி எங்களுக்குள்ள அதை செய்கிற தன்ற குடும்பத்தில எங்களை சேர்த்து கொண்டு தந்த குடும்பத்துல ஏற்கனவே சேர்த்து கொண்ட ஆட்களோடு சேர்ந்து எங்களை பழக விட்டு அந்த ஆர்டர் அண்ட் டீசன்சி, அந்த வீட்டுல நடக்க வேண்டிய முறைகள் அதுகள் எல்லாத்தையும் அவர் எங்களுக்குள்ள அவர் உருவாக்குறார். அப்ப அது தான். அதுக்கு ஒரு சர்டிபிகேட் முதல் தேவை. அதாவது இவர் கடவுளினுடைய பிள்ளை என்ற சர்டிபிகேட் பேசிக்கா நாங்கள் அதான் பர்த் சர்டிபிகேட், அது பிறப்பு சான்றிதழ், அது கடவுளின் குழந்தை. அப்ப இவ்வளவு நேரமும் கிரிமினல்ல இருந்து நாம ரைச்சஸ் நீதிமான் என்ற சர்டிபிகேட் தான் குடுபட்டது. இப்ப அதுக்கு பிறகு உள்ளுக்கு நீதிமானான கட்டாயம் இனி கடவுள்ட பிள்ளை தான், கடவுள்ட பிள்ளைகளுக்கும் ஒரு சர்டிபிகேட் வேணும். அதனால அந்த சர்டிபிகேட்டை தான் நாம சொல்றது அது புத்திர சுவிகார சான்றிதழ். அல்ல, adoption being a change of state. நாம இருக்கிற நிலையில ஒரு மாற்றத்துக்கு பேர் தான் புத்திர சுவிகாரம். புத்திர சுவிகாரம் வந்து நம்மளுடைய நிலையில ஒரு மாற்றம். என்ன நிலை? நாங்கள் கோபாக்கினையின் பிள்ளைகள், இப்ப கடவுளுடைய பிள்ளைகள். நாங்கள் வந்து இருளின் பிள்ளைகள், இப்ப வெளிச்சத்தின் பிள்ளைகள். நாங்கள் வந்து பிசாசின் பிள்ளைகள், இப்ப கடவுளின் பிள்ளைகள். அதனால அந்த செயல்பாடுகளை எங்களுக்கு வேதம் காட்டுது. அது அது வந்து அதுவும் ஒரு நிலையின் நிலையில இருக்கிற மாற்றம். இல்ல, ஒரு விதத்துல எல்லா மனுஷரும் கடவுளுடைய பிள்ளைகள் தான் ஒரு விதத்துல. அது என்ன ஒரு விதம்? இந்த கடவுளுடைய சாயல்ல மனுஷன் படைக்கப்பட்டவன். அதனால உலகத்துல மனுஷராயிருக்கிற எல்லாருமே கடவுள் படைப்பாளர் என்ற அடிப்படையில அவருடைய பிள்ளைகள். அவர் எல்லாருக்கும் அவர் தான் தகப்பன். நாம அது பிசாசுக்கு தகப்பன் இல்ல, பிசாசு படைச்ச மாதிரி இல்ல, இல்ல பிசாசு படைக்க இல்ல, படைச்சது இயேசு கிறிஸ்து தான், கடவுள் இல்ல. அதான் மல்கியா ரெண்டு பத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ, நாம் எல்லாரையும் ஒரு ஆள் படைக்க இல்லையோ, இதான் அந்த கேள்வி. அப்ப எல்லா மனுஷரையும் ஒரு ஆள் படைச்சிருந்தா, அதாவது பிறப்பிச்சிருந்தா, படைக்கிறதுன்னு சொல்றேன் என்ன, பிறப்பிக்கிறது, பிறப்பிச்சிருந்தா அப்ப பிறப்பிச்ச தகப்பன் தானே விளங்கு. ஏன்னா பிறக்கணும்டா ஆற்ற சித்தத்தால பிறக்கணும், புருஷன் சித்தத்தால தான் பிறக்கணும். புருஷன் தான் பிறப்பிக்கல. அயால அம்மா பிறப்பிக்கிறது நாம கதை கதை பிறப்பிக்கிறது புருஷன் தான்.